இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 2200 ரூபாயில மூணாறு சுற்றி பார்க்க போகிறோமா? அட ஆமாங்க, வருஷம் வருஷம் மே மாதம்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போடுறது ரொம்பவே வழக்கமாக இருக்குது. இந்த முறை நம்ம மூணாறு தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு வெறும் 2200 ரூபாயில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நம்ம சொல்லியிருந்தோம். எல்லாருமே வந்துட்டாங்க. ரெகுலராக போகிற மாதிரி அந்த வேனில் தாங்க நம்ம கிளம்பிட்டோம். நிறைய பேர் நம்ம போகிறதுனால செம்ம ஜாலியாகவும் இருந்தது, ஃபன்னாகவும் இருந்ததுங்க. நிறைய பாயிண்ட்லாம் நாங்கள் பார்த்துட்டே போனோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபால்ஸ் பார்த்தோம். அந்த ஃபால்ஸில் சின்னதாக தண்ணி போனாலுமே ரொம்பவே சந்தோஷமா செம்ம ஜாலியாக இருந்ததுன்னா பாருங்களேன். அடுத்து என்ன, நடுவில் நம்மளே சமைச்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். நம்மளுக்குள்ள இருக்கிற அன்பு அந்நியமும் ரொம்பவே அதிகமாச்சுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் என்ன, echo point, view point, misty house, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணுங்க. இதுக்கு நடுவில் எக்கோ பாயிண்ட்ல நம்ம கத்தியை பண்ண அலப்பறெல்லாம் வேற லெவலில் இருந்தது. அது பின்னாடி வர வீடியோஸ்ல நம்ம நிறையவே பார்க்கலாங்க. இதுக்கு நடுவில் நம்ம லட்சுமாவோட டான்ஸை மிஸ்ட் பாயிண்ட்ல நம்மளோட எக்கோ பாயிண்ட்ல நம்மளோட அலப்பறைகள் நிறையவே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன, நேஷனல் பார்க்ல போய் ரொம்ப நேரம் நடந்து போனாலுமே அதில் இருக்க ஜாலி, அங்கே பார்த்த ஆடு, இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்பவே சர்ப்ரைஸ் பண்ணுச்சு. இதெல்லாம் மட்டுமான்னு கேட்டால் அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட அட்வென்ச்சர்ஸ் கேம்ல நம்மளோட ஜிப் லைனு, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கேம்ஸை நம்ம இன்வால்வ் பண்ணி ரொம்பவே ஜாலியாக நம்ம விளையாடிட்டு இருந்தோம்னா பாருங்களேன். இதெல்லாம் தாண்டி நம்மளோட சந்தோஷத்தை அதிகப்படுத்துற மாதிரி நிறைய ஃபால்ஸுக்கு கூட்டு போயிட்டு நம்மளால குளிக்க முடியல, ரொம்பவே சில்லுன்னு இருந்தாலுமே அதை பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷம் வேற லெவலுங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்து அங்கே போய் ஒரு ஜீப்பை பிடிச்சி அதில் நம்ம டிராவல் பண்ணது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
அப்புறம் என்ன?
கடைசியாக சன்செட் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நம்ம குடும்பமாக சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ஜாய் பண்ண எல்லாத்தையுமே நினச்சி பார்க்கும்போது வேற லெவல் சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கூட வெறும் 2200 ரூபாயில ரொம்ப லோ பட்ஜெட்ல நான் இந்த ஊரை பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஊரை கமெண்ட் பண்ணுறேங்க. அப்படி நாங்கள் போன இடம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.